வருதா? அது அப்படி தான், அது யூனியன் தான் ஃபார்ம் பண்ணும். அது என்ன சிங்கிளாக வரும்? என் வீட்டுக்குள்ளே சிங்கிளாக வச்சேன். அஜித் சார் இதுக்கே இப்படி பண்ணுறீங்களே, நான் உங்கள்கிட்ட சொல்ல தானே. நம்ம வீட்டுக்குள்ளே இங்கே வந்துச்சு தெரியுமா? அன்றைக்கி தூங்கி எழுந்திரிச்சிட்டு பார்க்குறேன், பக்கத்தில் உக்காந்துருக்கு டேபிளில் தெரியுமா? அதுவும் ஃபஸ்ட் ஃப்ளோரு வீடு. அது எப்படி வந்துச்சுன்னு தெரில, இங்கே வந்திருக்கு. நான் அப்படியே அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன், எல்லாத்தையும் தள்ளி விட்ருக்குது வீட்டில். நான் அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு இப்படி பார்க்குறேன், என் பக்கத்தில் உக்காந்துக்குது. இந்த அருணாச்சலத்தில் இப்படி உக்காந்துருக்கும், உட்காந்து உட்காந்து என்னை பார்க்குமே, அந்த மாதிரி என்னை பார்க்குது. நான் அப்படியே பார்த்தேன், அங்கே முன்னாடியே பார்த்துட்டு உக்காந்தேன். எதுவும் பண்ணல, அதை பயமுத்தலை. ஏன்னா பயமுத்தினா அது அங்கிட்டு இங்கிட்டு ஓடிச்சுன்னா நமக்கு சிக்கல். ரூம் உள்ள இந்த பக்கம் போய் அந்த ரூமில் இல்லை இந்த ரூமில் சைடு போய் உள்ளே போய் உக்காந்துக்கிச்சுன்னா யார் இப்படி? ஏன்னா சீரும் அது. அதை ரெண்டாவது அதை அடிக்கவும் கூடாதுல்ல, அது வந்து நமக்கு சாமி மாதிரி தானே. அதனால தான் சரி அப்பா நீ என்ன பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன். தூங்கி எழுந்திரிச்சு. எனக்கு என்ன நான் பயப்படலாம் இல்லை சத்தியமாக தெரியுமா? மற்றவங்களாம் தான் கத்திருப்பாங்க, நமக்கு தான் சொல்கிறேனே, எதுவுமே பயம் கிடையாது. ஏன்ச்சி அப்படியே உக்காந்து அப்படியே பார்த்தேன்.